அண்ணன் சாட்டை அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு அந்த மக்கள் ஆடிக்கிட்டு இருந்த வீடியோல அதுல ஒரு வாசகம் வந்துச்சு பாருங்க, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. அதை பார்த்தப்ப என் மனசுல உள்ள பாரமே தீர்ந்து போச்சு. உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த திமுக கட்சியை திருட்டு திமுகங்கிறதுல தப்பே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, பணத்தை கொடுத்து இந்த பொய் பிரச்சாரம் பண்றதுல இந்த திமுக அடிச்சு ஆளே கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவை சேர்ந்த பழங்குடி மக்கள் எல்லாம் Stalin ஓட போட்டோ வச்சுக்கிட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. கேட்டா Stalin ஓட ஆட்சி அருமையான ஆட்சி, அந்த ஆட்சியை புகழ்ந்து தான் பாடுறாங்க அங்க உள்ள மக்கள்லாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது, இப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல அவன் காரி துப்புறான், அந்த ஆட்சியை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். சட்ட ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு முதல்வர் எப்படி ஆட்சி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த Stalin ஓட ஆட்சி தான். அப்படி இருக்குது. டெய்லி ஒரு கொலை நடக்குது, கொள்ளை, கற்பழிப்பு. இந்த ஆட்சியே மோசமான ஆட்சியா இருக்கு. மது போதைப் பொருட்கள்லாம் தலை விரிச்சு ஆடுது இந்த ஆட்சியில தான். இப்படியாப்பட்ட ஆட்சியெல்லாம் காரி காரி துப்புறாங்க. நம்ம கரடி ஆமை காரி துப்புன கதையை கூட படத்துல பார்த்துருப்போம். உண்மையிலுமே இந்த ஆட்சியை பார்த்தா கரடி ஆமெல்லாம் காரி தான் துப்பும். அப்படியாப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி. இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசிகா கட்சியை சேர்ந்த பிரமுகர் ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. எம்எல்ஏ கோவி செல்வியனுடைய குறை கேட்கும் கூட்டத்துல ஒரு அம்மா வந்து புலம்பி தைக்கிறாங்க, எங்க தெருவுல லைட் இல்ல, தண்ணி வசதி இல்ல, நாங்க காசு கொடுத்து தண்ணி வாங்குறோம் அப்படின்னு புலம்பாத புலம்பு அழுகுறாங்க. நீங்க என்ன கொன்னாலும் கொன்னு போடுவீங்க, இருந்தாலும் நான் உண்மையா பேசுறேன், என் மக்களுக்காக நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசுறாங்க.
இதெல்லாம் கேட்க போனாக்கா சண்டையா? கேட்கறவங்கள வம்பா ஆள் வச்சு அடிச்சு கொன்னாலும் கொண்டு விடுவாங்க. அதுக்கு நான் பயப்படுறது இல்ல. போறத போறேன், என் தெருவுக்கு நல்லதை செஞ்சுட்டு போறேன்னு நான் சொல்றேன். சொல்லுங்க பார்க்கலாம்.
மாசத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணியா வருது, குடிக்கிற தண்ணி. அதெல்லாம் அப்புறம் கேட்க மாட்டாங்களா?
எங்க குளத்தை வந்து செத்த பாருங்க சார்.
இந்த லட்சணத்துலதான் இருக்கு உங்களோட ஆட்சி. அதான் நானும் பார்த்தேன், என்னடா அது, இந்த திமுக உடன்பிறப்பை தவிர இது எவனுமே மனநல பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த Stalin ஓட ஆட்சி நல்ல ஆட்சி, சூப்பரான ஆட்சி, கோடி கணக்குல பணத்தை கொடுத்தாலும் திமுக ஊபிஸை தவிர வேற எவனும் போட மாட்டான், நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டான். ஏன்னா அவ்வளவு கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி. இப்படி இருக்கிறனால எப்படி அந்த ஆட்சியை பத்தி ஆப்பிரிக்காவை சேர்ந்த பழங்குடி மக்கள்லாம் Stalin ஐ புகழ்ந்து அவருடைய புகைப்படத்தை வச்சுட்டு டான்ஸ் ஆடுறாங்களே, எப்படா அது நடந்திருக்கும், என்னடா இது அப்படின்னு மண்டக்குள்ளேயே ரெண்டு நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தெரியும் எப்படியும் ஒண்ணு ஒரு திருட்டுத்தனம் ஏதாவது பண்ணியிருப்பானுங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா என்னதான்டா இருக்குன்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது இந்த கதை. அந்த பழங்குடி மக்களுக்கு முப்பத்தஞ்சு டாலர் அவங்க நாட்டு காசை கொடுத்தா யாரு புகைப்படத்தை கொடுத்தாலும் டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு கொண்டாட்டமா விழா மாரி நடத்துவாங்களாம். ஒரு பத்து பேர் ஆடினாங்கன்னா அதுக்கு ஒரு செலவு, ஒரு ஐம்பது பேர் வந்து ஆடுனாங்கன்னா அதுக்கு ஒரு செலவு. பணம் கொடுத்தா அவங்க புகைப்படத்தை வச்சு டான்ஸ் ஆடுவாங்க. இப்படிதான் பணத்தை கொடுத்து Stalin ஓட புகைப்படத்தை வச்சு டான்ஸ் ஆட வச்சுட்டு இவங்க என்னன்னா இந்த கலைஞர் டிவியில போட்டு இவங்க புகழ்ந்து பேசுறாங்க. எங்களுடைய முதல்வர் Stalin ஓட ஆட்சி ஆப்பிரிக்காவில் உள்ள பழங்குடி மக்களை புகழ்ந்து பேசுறாங்க அப்படி இப்படின்னு உருட்டுறானுங்க. அண்ணன் சாட்டை அவர்களுடைய வீடியோ வரும்போது நமக்கு உண்மை என்னன்னு வெட்ட வெளிச்சது தெரியுது.
ஆனா இந்த திராவிட ஊபிஸ்லாம் நம்மள அந்த அளவுக்கு முட்டா பையன் நினைச்சிட்டு இருக்கானுங்க. இவனை எப்படியாப்பட்ட திருட்டுத்தனம் பண்ணாலும் என்ன ஊழல் பண்ணாலும் அதை வெட்ட வெளிச்சத்துக்கு மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் இருக்கிறது அவனுக்கு தெரியுதா இல்லையா?
Hi Satai. Hi Satai. Jurai. Jurai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah.
இந்த பாட்டு பாடினா அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஜெயில போடுவீங்க, பாட்டுக்கே தடை வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப ஆப்பிரிக்காவில பாடி இருக்காங்களா, என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய முதல் ஒரு போஸ்ட்ல செருப்பு அடிச்ச பாட்டுக்கு தனிப்படை போட்டீங்களா, அந்த மாதிரி இதுக்கு ஒரு தனிப்படை போடுவீங்களா? எனக்கு தெரிஞ்ச நேரம் ஒரு தனிப்படை கிளம்பி இருக்கும் ஆப்பிரிக்காவுக்கு. இப்ப அங்க உள்ள மக்கள்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு. அப்புறம் எங்க தமிழ் தலைவரை பத்தி நீங்க தப்பா பேசலன்னு ஒரு குரூப் இங்க இருந்து ஊபிஸ் எல்லாம் போயிருக்கோம். எனக்கு இந்த திமுகனாலே சின்ன வயசுல இருந்து பிடிக்காம போயிடுச்சு. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா எங்க தாத்தா, அவரை தான் சொல்லணும். ஏன்னா ஒரு தீவிர எம்ஜிஆரோட தொண்டான், எம்ஜிஆரோட ரசிகர். அப்ப சின்ன வயசுல இருந்து இந்த கலைஞர் பண்ண பித்தலாட்டம், தமிழ் மக்களுக்கு செய்த ஒரு துரோகம், கூட இருந்த எம்ஜிஆருக்கே பண்ண ஒரு துரோகம் எல்லாத்தையும் எங்க தாத்தா சின்ன வயசுல இருந்து எனக்கு சொல்லி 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 இந்த கலைஞர் திமுகனாலே ஆட்டோமேட்டிக்கா கோபமா வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் இந்த திராவிடத்தோட திருட்டுத்தனம்லாம் நம்ம அண்ணனுக்கே தெரிஞ்சுது. ஆனா சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த கலைஞர் பண்ணாலே எங்க தாத்தா சொல்லி சொல்லி இந்த கலைஞர் திமுகனாலே நமக்கு நெடுநாத்தமா ஆகி போச்சு. என் வாழ்நாள்ல ஒரு நான் புண்ணியம் செஞ்சேன்னா இந்த திமுகவுக்கு இது வரைக்கும் நான் ஓட்டு போட்டதில்லை. என் மனசாட்சி என்னை உறுத்தவே உறுத்தாது. திமுக இது வரைக்கும் ஓட்டு போட்டதே இல்லைங்கிறத நினைக்கும் போது எனக்கு பெருமையா தான் இருக்கு, சந்தோஷமா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் எங்க அண்ணன் Seeman கத்தி கத்தி தமிழ் தேசியனா என்ன, தமிழ் என்ன என்ன அப்படின்னு அவர் எடுத்து சொல்றத பார்த்துதான் தமிழ் தேசியம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நாம் தமிழருக்கு வந்தேன். அதுல இருந்து இன்னைய வரைக்கும் நாம் தமிழர் தான். இனிமேல் இந்த உடம்புல உயிர் உள்ளவரை நாம் தமிழர், நாம் தமிழர். திமுக உடன்பிறப்புகளை என்ன சொல்றேன்னா, உங்க ஆள்கிட்ட சொல்லுங்கய்யா, இந்த மாதிரி செலவு பண்ணி பொய் பிரச்சாரம் பண்றதுக்கு அந்த காசுல மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய பாருங்க. எல்லா இடத்துலயும் ஊழல், திரும்புற பக்கம்லாம் ஊழல். பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம இருந்து வெறியில இருந்தவங்களுக்கு காஞ்ச மாடு கம்பு கொள்ளையில பூந்த மாதிரின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி இந்த திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷத்துல அடிச்ச கொள்ளை, எப்பா ஊருப்பட்ட கொள்ளை. டெய்லியும் மெனக்கட்டு காணொலியில வந்து Stalin ஐயும் அவர் ஆட்சியும் பத்தி குறை பேச நமக்குன்னு வேண்டுதலா? ஏன்னா இந்த ஆட்சியில குறை இருக்கு. இந்த ஆட்சியில ஏதாவது ஒண்ணு ரெண்டு சரியில்லைன்னா கடந்து போகலாம். ஒண்ணுமே சரியில்லை, ஆட்சியும் சரியில்லை, ஆட்சியாளரும் சரியில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி கடந்துட்டு போறது? என் தலைமுறை நான் வாழ்றதே இங்க பெரும்பாடா இருக்கு இந்த தமிழ்நாட்டுல. எனக்கு அப்புறம் வர்ற என்னுடைய சந்ததிகள் தமிழ் மக்கள் எல்லாம் எப்படி இந்த தமிழ்நாட்டுல வாழ போறாங்க? அவங்களுக்கு ஒரு நல்ல தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த திராவிட திருட்டுத்தனத்தை எடுத்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் தான் இந்த காணொலியில பேசுறோம். இப்ப நம்ம உறவுல என்னோட நண்பன் ஒருத்தன் திமுகவுல இருக்கான். அப்ப வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தான். செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகி கோர்ட்ல போய் வழக்கு நடந்துகிட்டு இருக்கப்ப நீதிபதி அவர்கள் கேக்குறாங்க, குற்றம் நிரூபணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்க மினிஸ்டர் பதவியில இருக்கணுமான்னு கேக்குறாங்க. அப்படி கேக்குற நீதிபதி அன்றைக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டப்ப அப்ப உள்ள நீதிமன்ற நீதிபதி எதற்காக கேட்கவில்லை? ஊழல் செஞ்சு நிரூபணம் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு முதல்வரா பதவியில இருக்கணும்னு கேட்கல அவரு. அப்ப எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியை மட்டும் இந்த நீதித்துறை வஞ்சிக்குதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான். அப்ப இந்த ஸ்டேட்டஸை பாக்குறப்ப நமக்கு கொலை வெறி வருமா வராதா? ஏ ரெண்டுமே திருட்டு தான்டா, ரெண்டுமே ஊழல் தான்டா. ஏன்டா இவன் ஊழல் பண்ணது உனக்கு தெரியல, தப்புன்னு உனக்கு மனசுல படல, அந்த அம்மா நீதிபதி கேட்கலையா, எங்க அண்ணனை மட்டும் கேட்கறாருன்னு ஸ்டேட்டஸ் போடுறியாடா. அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது, இந்த திமுகல இருக்க ஊபிசுங்க சரியான பைத்தியம் கிடையாது, சரி ஆகாத பைத்தியங்க. என்னதான் இந்த திமுக ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை வித்துட்டு வேற நாட்டுக்கு அவங்க குடியேறி போனாலும் இங்க இருக்க திமுக ஊபிஸ்லாம் அவங்களுடைய புகைப்படத்துக்கு மாலை போட்டு மரியாதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க திருந்த மாட்டாங்க. அதனால அவங்க எக்கேடு கெட்டு போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள், நடுநிலையான மக்கள், நீங்க பாருங்க, திமுகவுடைய ஆட்சியோட திருட்டுத்தனம் ஒவ்வொன்றா வெளிப்பட்டுட்டே வருது. இப்ப இந்த சம்பவத்திலே தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம நாட்டு காசுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து இவனை அப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்றாங்கன்னா அந்த அளவு கூட தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க மாட்டாங்க, கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மள நினைச்சிட்டாங்க. வாயை திறந்தா பொய், பண்றதெல்லாம் திருட்டு. இந்த ஆட்சியை எவன் புகழ்ந்து பேசுவான்? தமிழ்நாட்டுல எந்த பக்கம் போனாலும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. உங்க மினிஸ்டர் பொது வழியில போனா சேர் எடுத்து அடிக்கிறாங்க. விவசாயிகள் போராட்டத்துக்கு கருப்பு கொடி காட்டுறாங்க. எதுக்கு? அவங்களுக்குலாம் நான் வேண்டதால உங்கள்கிட்ட உங்களுக்கு எதிர்ப்பை காட்டணும்னு? உங்க ஆட்சி அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. பொது மேடையிலேயே உங்க மினிஸ்டர்லாம் ஆபாசமா பேசுறாங்க. ஆபாசங்கிறது திமுகவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அத்துப்படியான விஷயம்தான். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஆபாசமா தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ஆபாசமா பேசினா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா அது அவங்களோட இயல்பு. இப்ப கூட Stalin அவர்கள் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில கூட அப்போது நிறைய பெண்கள் கருப்பு கலர் துப்பட்டா போட்டு வந்தனால எதிர்ப்பை காமிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு, ஏன்னா இவங்க ஆட்சி தான் கேவலமான ஆட்சி ஆச்சா, எந்த பக்கம் போனாலும் கழுவி ஊத்துறாங்களே. அப்ப இந்த பெண்களும் எதிர்ப்பை காட்டுவாங்க, துப்பட்டா கருப்பு கலர் துப்பட்டா எடுத்துட்டு அந்த பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் கருப்பு கலர் துப்பட்டாவெல்லாம் புடிங்கிட்டு உள்ள அனுப்புனாங்க. இப்படியாப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் இங்க இருக்காங்க.
எவனாவது புத்தி சுவாதீனம் உள்ளவன் இந்த ஆட்சியை புகழ்ந்து பேசுவானா? அதனாலதான் இந்த திமுக ஊபிஸ்லாம் இந்த மாதிரி பணத்தை கொடுத்து பொய்யா பிரச்சாரம் பண்ணிட்டு இவங்க காலங்காலமா இந்த மாதிரிதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க சாதனை எதுவும் TamilNadu க்கு செஞ்சதில்லை. ஏன்னா ஏதாவது செஞ்சிருந்தாதான் நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு பேசி பிரச்சாரம் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்யா ஒரு பிரச்சாரம் பண்றதுதான் இவங்க வேலை. நல்ல வேலை இந்த திருட்டு தானே வெட்ட வழிக்கு வந்துடுச்சு. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்ப தூக்கிட்டு வருவானுங்க. போயிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. பாத்தீங்களா, ஆப்பிரிக்கா மக்களே பாராட்டுறாங்க நம்ம முதல்வரை, நீங்களும் பாராட்டுங்க, நீங்களும் வாக்கு செலுத்துங்கன்னு ஆரம்பிச்சிருப்பானுங்க. நல்ல வேலை இவனை திருட்டு தானே ரெண்டே நாள்லயே உடஞ்சிருச்சு. இந்த திராவிட கட்சிக்காரங்களாம் இவங்கள இவங்களோட அறிவை இந்த ஊழல் பண்றதுக்கும் ஆட்டையை போடுறதுக்கும் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்றதுக்கும் பயன்படுத்தினதுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் இந்த மக்களை சிந்திச்சு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா செஞ்ச ஊழல்ல இருந்து ஒரு பர்சன்டேஜ் இந்த மக்களுக்கு நல்லா செஞ்சாலும் TamilNadu ஓரளவுக்காவது இப்ப நல்ல மாநிலமா இருக்கும். மக்கள் எல்லாம் கஷ்டப்படாம ஓரளவுக்காவது இருப்பாங்க. இவன் ஒரு பர்சன்டேஜ் கூட நமக்கு நல்லதே செய்யல. ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்ததும் பதவிக்கு வந்ததும் அவங்களோட குடும்பத்தை தான் பாக்குறாங்க. TamilNadu ல இந்தியாவில எல்லாம் சொத்து வாங்கினது போதாதுன்னு துபாய், சிங்கப்பூர், மலேசியான்னு வெளிநாடுகள்ல எல்லாம் சொத்து வாங்குறாங்க. நம்ம இந்தியாவுக்கே பத்து வருஷம் கழிச்சு வர போற மாடல் காரெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சு வாங்குறாங்க திமுக உள்ள மினிஸ்டர்லாம். அப்போ ஒரு மினிஸ்டருக்கு எப்படி இவ்வளவு வசதி வருது? ஒரு மகிழுந்தே இவ்வளவு கோடிக்கணக்கில் மகிழுந்து வாங்குறாருன்னா அவர்கிட்ட எவ்வளவு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும்? அதெல்லாம் அந்த மக்கள் சிந்திக்க மாட்டாங்க. அரசியலுக்கு போனா நல்லா சம்பாதிக்கலாங்கிற ஒரு தப்பான முன்னோட்டம் தான் இந்த ஆட்சியாளர்கள். பல இளைஞர்கள் மனசுல இந்த தப்பான எண்ணத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலுங்கிறது வியாபாரமாயிடுச்சு. அப்ப அரசியலுக்கு வந்தாதான் நல்லா சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தை தான் இந்த திராவிட அரசு ஐம்பது ஆண்டு காலமா இந்த தலைமுறை இளைஞர்களுக்கெல்லாம் இந்த இந்த திராவிட அரசு செஞ்ச நன்மை இந்த ஒண்ணுதான். திமுக ஊபிஸ் பண்ற வேலையெல்லாம் பார்த்தா நமக்கு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. இந்த பொழப்புக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு காமெடியில வரும்ல, அதுதான் ஞாபகம் வருது. எதுக்குடா இந்த மனங்கட்ட பொழப்பு? நல்ல முறையில ஆட்சி பண்ணி மக்களுக்கு நல்லா செஞ்சீங்கன்னா நீங்க எந்த விளம்பரமும் தேவையில்ல, மக்களுக்கே நல்லா புரியும் நீங்க தான் நல்ல முதல்வர், நல்ல ஆட்சியாளருங்க. அப்ப நீங்க நல்ல மக்களுக்கு செய்ய தவறிட்டு இந்த மாதிரி பொய் பிரச்சாரம், காசு கொடுத்து இந்த மாதிரி வேலை பார்க்கறதெல்லாம் கேவலத்திலும் கேவலம். கரடியே காரி துப்பிடுவாங்க கதையெல்லாம் கேட்டா. என்னுயிர் தமிழ் சொந்தங்களை சிந்தித்து செயல்படுங்கள். மக்களுக்கும் மக்கள் நலம் சார்ந்த அரசியலுக்கும் நாம் தமிழை ஆதரிப்போம். மீண்டும் இன்னொரு காலையில் சந்திப்போம். நன்றி.